நேதாஜி சுபாஷ் சேனை நிர்வாகி வக்கீல் மகாராஜன் நெல்லை மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தார். அந்த மனுவில் ராதாபுரம் தாலுகாவில் ஏராளமான கல் குவாரிகள் செயல்பட்டு வருவதால் குடிநீர் ஆதாரம் பாதிக்கப்பட்டு பாலைவனமாக மாறி வருகிறது. ராதாபுரம் தாலுகாவில் இருக்கன்துறை என்ற இடத்தில் மட்டும் இருபது கல் குவாரிகள் செயல்பட்டு வருகின்றன. இதனால் இந்த பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு சுவாசக் கோளாறு உட்பட பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுகிறது. எனவே ராதாபுரம் தாலுகாவில் செயல்பட்டு வரும் அனைத்து கல் குவாரிகளையும் உடனடியாக தடை செய்ய வேண்டும் என அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டு இருந்தது.
ராதாபுரம் தாலுகாவை பாலைவனமாக்குகின்ற குவாரிகளை தடை செய்ய கோரி இன்று மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுத்திருக்கிறோம். ராதாபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே ஊர்ல வந்து இருபத்தி மூணு குவாரி. நெல்லை மாவட்டத்தில் வந்து அனுமதி பெற்ற குவாரிகளின் எண்ணிக்கை வந்து நூத்தி ஒன்பது. ராதாபுரத்தில் மட்டும் அனுமதியோடு இருக்கிறதா சொல்லி முப்பத்தொன்பது குவாரிகள் வந்து சைட் ஆயிருக்கு. அனுமதி இல்லாம இருக்கிறது பார்த்தீங்கன்னா அது ஒரு நாற்பது, கிட்டத்தட்ட ஒரு எண்பது குவாரிகளுக்கு மேல இருக்கு. நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குவாரிகள்ல வந்து பாதிக்கு மேல ராதாபுரத்துல இருக்கு. இது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராதாபுரத்துல தான் கூடங்குளம் அணு உலையும் இருக்கிறது. அடிக்கடி வெடிபொருள் பயன்படுத்தினாங்கன்னா அணு உலைக்கே ஆபத்து வரும். அணு உலையிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் சுற்றளவுல இருந்து அணுசக்தி துறையில வந்து நோ அப்ஜெக்ஷன் வாங்கணும். எந்த குவாரிக்கும் நோ அப்ஜெக்ஷன் கிடையாது. அதே போல மேற்கு தொடர்ச்சி மலை டைகர் சாங்சுரியில இருந்து அது கிட்டத்தட்ட ஐந்து கிலோமீட்டருக்குள்ளனா வனத்துறையில அனுமதி வாங்கணும். கருங்குளம் பகுதியில் இருக்கக்கூடிய குவாரிகளுக்கு அந்த மாதிரி அனுமதி இருக்கிறதா தெரியல. கடல் நீர்மட்டம் இருக்கு பாத்தீங்களா, நீர்மட்டத்திலிருந்து வந்து மினிமம் ஒரு பத்து அடிக்கு மேலதான் குவாரி நடத்தணும். அங்க இருக்கக்கூடிய நீர்மட்டத்தினுடைய அளவு வந்து அறுபதுல இருந்து எழுபது அடி தான். ஆனா இவங்க ஒவ்வொருத்தரும் முந்நூறு அடிக்கு ஆழத்துக்கு மேல குவாரி நடத்தியிருக்காங்க. அப்படி அள்ளிருந்தாங்கன்னா கடல் நீர் வந்து வருவதற்கு இந்த இந்த தண்ணீர் வந்து கெட்டு போய் உப்பா மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. விவசாய வழித்தடங்களை பூரா அழிச்சிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய நீர்ப்பாசன திட்டங்கள், கால்வாய் திட்டங்களை வந்து அஞ்சு வருஷமா திமுக அரசு கொண்டு வரவே கிடையாது. இப்ப புதுசா ஒண்ணு சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து குவாரியில வந்து விதிமீறல் பண்ணவங்களுக்கு சமாதான திட்டம். எப்படி ஒரு சலுகை அறிவிச்சிருக்கான் பாருங்க. கனிம வள கொள்ளையர்களுக்கு சமாதான திட்டத்தை அறிவிச்ச ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். இந்த சமாதான திட்டம்னா என்னன்னா, முன்னாடி வந்து நீங்க டெப்த் அள்ளுறீங்க பாத்தீங்களா, அவங்க இடத்துல இல்லீகலா அள்ளும் போது நூறு ரூபாய்க்கு அள்ளினா ஆயிரம் ரூபாய் ஃபைன் கட்டணும், பத்து மடங்கு ஃபைன் கட்டணும். இப்ப என்னன்னா நூறு ரூபாய்க்கு அள்ளினவங்களுக்கு நூறு நூறு ரூபா ஒரு மடங்கு இருநூறு ரூபா ஃபைன் கட்டினா போதும் அப்படின்றது அந்த சமாதான திட்டத்தோட சுருக்கம். அப்ப இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, பினாமி பேர்ல வந்து திமுக ஆட்சி ஆரம்பிச்ச உடனே பினாமி பேர்ல எல்லா இடத்துலயும் குவாரியை தமிழ்நாடு ஃபுல்லா ஓபன் பண்ணிட்டான். ஓபன் பண்ணிட்டு மறுபடியும் என்ன பண்றேன் அப்படின்னா, அவங்கள காப்பாத்தணும்ல, எல்லாரும் இல்லீகலா அள்ள விட்டுட்டான். அள்ள விட்டுட்டு அந்த ஃபண்டை ஃபுல்லா பார்ட்டிக்கு வாங்கி கட்சிகளுக்கும் அவருடைய சொந்த சுகபோகங்களுக்கும் செலவு பண்ணியிருக்கான். பண்ணிட்டு இப்ப என்ன பண்றான்னா, பினாமியும் காப்பாத்தணும், காப்பாத்தினாதான் அவன் நாளைக்கு அவனை நம்பி குவாரி பண்ணுவான். சோ இவங்க என்ன பண்ணிருக்காங்க, பினாமிகளை காப்பாத்துறதுக்காக இந்த திட்டத்தை கொண்டு வர்றான், சமாதான திட்டம்ட்டு. அவரே அள்ளுவாராம், அள்ளிட்டு அவரே மன்னிப்பு கொடுப்பாராம். இவங்க மகளிர் சுய உதவிக்குழு லோன் இருக்கு, நகை கடன் இருக்கு, மாணவர்களுக்கு கல்வி கடன் இருக்கு. இதுல எல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சமாதான திட்டம், ஏழை எளியோருக்கு இலவச திட்டங்களை வந்து அறிவிச்சு அதை செயல்படுத்த முடியல. குவாரியில வந்து கனிம வளத்தை திருடியவர்களுக்கு சமாதான திட்டம்னு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. அதை வன்மையாக எதிர்க்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் குவாரியை வந்து அளக்காமலே வச்சிருக்காங்க. இப்பதான் ஒரு வாரமா அளந்துட்டு இருக்கிறதா சொல்றாங்க. டிஜிட்டல் சர்வே பண்ணனா அந்த குவாரி வேக்கன்ட் சைட்டா இருக்கணும். இவன் என்ன பண்றான்னா, அனுமதி வாங்கின இடத்தை விட்டு பக்கத்து இடத்துல அள்ளியிருக்கான் பாத்தீங்களா, அதை கண்டுபிடிச்சிடக்கூடாது, அதை அளந்துடக்கூடாதுன்றதுக்காக மழை நீர் வர்ற காலகட்டங்கள்ல அந்த மழை நீரை திசை திருப்பி, அந்த கால்வாய் வழித்தடத்தை திசை திருப்பி அந்த குவாரிக்குள்ள கொண்டு போய் தண்ணி விட்டுருக்கான். இப்ப எப்படி டிஜிட்டல் சர்வே பண்ணுவீங்க? ஆக பயங்கரமான மோசடி, பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் மோசடி நடந்திருக்கிறது. கிரஷர் யூனிட்டுக்கு அதை வந்து குவாரியில இருந்து கல் எடுத்துட்டு போறேன். கிரஷர் யூனிட்டுக்கு கொண்டு போனாலும் அந்த டிரான்சிட் பாஸை யூஸ் பண்ணணும். அந்த டிரான்சிட் பாஸை வந்து கிரஷர் யூனிட்டுக்கு யூஸ் பண்றதே கிடையாது. குவாரியில எத்தனை லாரி ஓடுதுன்றதை வந்து முதல்ல அவன் வந்து அந்த சுற்றுச்சூழல் தாக்க மையத்துக்கு அவன் வந்து அப்ளை பண்ணும்போது எத்தனை லாரி, லாரியோட நம்பர் என்னன்னு அவன் வந்து பதிவு பண்ணணும். ஆனா இவன் என்ன பண்றான்னா, பதிவு பண்ணாத லாரிகளையும் தடை செய்யப்பட்ட பத்து வீல் மேல உள்ள லாரிகள், இருபது வீல் முப்பது உள்ள பெரிய பெரிய லாரியை கொண்டு வந்து அதிக அளவுல கனரக வாகனங்களை போக வைக்கிறதுனால அந்த ரோடு ஃபுல்லா டேமேஜ் ஆகி கிடக்கு. அந்த ரோடை போடுறதுக்கு நாதி கிடையாது. அந்த ஸ்கூல் பிள்ளைங்க அந்த நேரத்துல போகும்போது வந்து லாரிகள் போகும்போது இவங்க பயந்து பயந்து போக வேண்டியிருக்கு. ஒவ்வொரு நாளும் அங்க இருக்கக்கூடிய விவசாயிகளும் பொதுமக்களும் செத்து செத்து பிழைக்கிறார்கள். இந்த சூழ்நிலை தொடர்ந்தால் ராதாபுரம் ஒரு நாள் ராதாபுரம் ஒரு நாள் பாலைவனமாகிவிடும். இப்பயே வந்து டிடிஎஸ் வந்து நாலாயிரம் இருக்குதான். டிடிஎஸ் வந்து நாலாயிரம் இருக்குதான். அறுநூறு டிடிஎஸ் இருந்தா அவங்க அந்த தண்ணியை வந்து குடிக்க முடியும். ஆயிரத்துக்குள்ள இருந்தா குளிச்சுக்கிறலாம், யூஸ் பண்ணிக்கிறலாம், பாத்திரங்களெல்லாம் கால்நடைகளுக்கு உபயோகப்படுத்தலாம். நாலாயிரம் அப்படின்றது வந்து விஷம். அது இப்ப வந்து விஷத்தை தான் அந்த மக்கள் குடித்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. உடனடியாக அந்த குவாரியை வந்து அத்தனை குவாரிகளையும் தடை செய்ய வேண்டும். ராதாபுரம் என்ன, இவங்களுக்கு என்ன பணியார சட்டி மாதிரி ஆகிப்போச்சு. அங்கங்க ஓட்ட ஓட்டையா இருக்கு. ஒரு ஊர்ல இருபத்தி மூணு குவாரின்றதெல்லாம் வந்து மிக மிக அதிகம். ஒரு மாவட்டத்துல இருபத்தி மூணு குவாரி தான் இருக்கு நிறைய மாவட்டங்கள்ல. ஒரே ஊர்ல இருக்கந்தூர்ல மட்டும் இருபத்தி மூணு குவாரி. அதுவும் பினாமி பேர்ல போடுறவனெல்லாம் கண்டறிந்து அமலாக்கத்துறை ரைடு அடிக்கணும், வருமான வரித்துறை ரைடு அடிக்கணும். பினாமி பேர்ல பினாமி டிரான்சாக்சனே தடை செய்யப்பட்ட ஒன்று. அவளை அத்தனை பேரையும் கைது செய்யப்பட வேண்டும். இந்த குவாரிகளை உடனடியாக தடை செய்யலைன்னா ஒரு நாள் ராதாபுரம் தண்ணி இல்லாம அங்க இருக்கக்கூடிய நாலு லட்சம் மக்கள் வெளியேற வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இதை வன்மையாக கண்டித்து நேதாஜி சுபாஷ் சேனை, புரட்சி பாரதம், அதே போல வந்து ஆதித்தமிழர் விடுதலை முன்னணி, அதே போல வந்து விவசாய சங்கங்கள் மற்றும் ராதாபுரம் பொதுமக்கள், நாடார் பேரவை, அத்தனை சமூக இயக்கங்களும் இணைந்து இன்னைக்கு ஏற்கனவே ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். இன்னைக்கு மாவட்ட ஆட்சியரை பார்த்து மனு கொடுத்துருக்கோம். அவங்க சர்வே பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. உடனடியாக நடக்கணும். அந்த வயலேஷன், அந்த குவாரியை சுற்றி வந்து நிறைய கிரஷர் யூனிட்ல வேலி இருக்காது, வலை அடிச்சிருக்க மாட்டாங்க, எந்த குவாரிலையும் சிசிடிவி கேமரா இருக்காது, எந்த குவாரியிலையுமே வந்து பாத்தீங்கன்னா இது இருக்காது, அதாவது வந்து உரிய பாதுகாப்பு அம்சங்கள் இருக்காது. ஆக அதெல்லாம் உடனே இது பண்ணணும், போர்டு வைக்கணும். அந்த போர்டு எந்த குவாரியும் இருக்காது, ஏன்னா யார் குவாரின்னு தெரிஞ்சிடுமா, போர்டு வைக்க மாட்டான். இப்படி பல வயலேஷன் இருக்கு. சரி, இங்க இருக்கக்கூடிய குவாரிகள்னால ராதாபுரம் மக்களுக்கு நிறைய அந்த கற்கள் தேவை, அந்த எம்சாண்டு தேவை இருக்கான்னு பார்த்தா அதுக்கு ஒரு குவாரி கூட போதும். அதுக்கு இவங்க நூத்துக்கணக்கான குவாரிகளை வச்சு இவங்க பூரா அனுப்புறது ஃபுல்லா வந்து கேரளாக்கு தான் அனுப்பிட்டு இருக்கா. இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு பிரயோஜனம் கிடையாது. வேலை வாய்ப்புன்னு பார்த்தா கூட அங்க அதிகம் பேர் வேலை பார்க்கறது வந்து நார்த் இந்தியன்ஸ் தான் வேலை பார்க்கறதா சொல்றாங்க. ஆக மொத்தத்துல வந்து ராதாபுரத்தை சவக்குழியாக்குகின்ற குவாரிகளை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். அந்த அப்படி தடுத்து நிறுத்தாவிட்டால் தொடர் போராட்டங்களில் ஈடுபடுவோம். இன்னைக்கு வந்து ஆர்ப்பாட்டம், இன்னைக்கு மனு கொடுத்திருக்கோம். அடுத்த கட்ட போராட்டம் வந்து முக்கிய திமுக அமைச்சர்கள், முக்கிய திமுக பிரதிநிதிகள், சபாநாயகர் வீடு, மாவட்ட செயலாளர் வீடு, எல்லா வீடையும் நாங்கள் முற்றுகை பண்ணதுக்கு ரெடியா இருக்கோம். அடுத்த கட்டமாக இந்த குவாரி உடனடியாக நிறுத்தப்படாவிட்டால் அவர்கள் யாருக்கு சீட்டு கொடுத்தால் அவர்களை புறக்கணித்து கருப்பு கொடியேற்று அவர்களுக்கு வாக்களிக்க மாட்டோம் என்று அத்தனை பேர்ட்டையும் போய் சத்தியம் வாங்கும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நேதாஜி சுபாஷ் சேனைக்காக வழக்கறிஞர் மகாராஜன்.